கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வர். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். யோப்பா என்ற பட்டணத்திலே தொற்காள் என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் தன்னுடைய தையல் தைக்கும் திறமையை பயன்படுத்தி அருகிலுள்ள ஏழைகளுக்கு ஆடைகள் செய்து கொடுத்தாள். ஒரு நாள் அவள் மரித்து போனாள். அவளால் பயனடைந்த ஜனங்கள் அவள் தங்களுக்கு தைத்து கொடுத்த ஆடைகளை காண்பித்து அழுது கொண்டிருந்தனர். தொற்காள் தன்னுடைய ஏழ்மையான சூழ்நிலையிலும் மற்றவர்களை உடுத்துவித்து மகிழ்ந்தாள். அப்போது பேதுரு வந்திருப்பதை அறிந்த மக்கள் அவரை அழைத்து வந்தனர். அவர் தொற்காளை குறித்து அறிந்து இறைவனிடம் வேண்டி, தபித்தா எழுந்திரு என்று அவரை உயிரோடு எழுப்பினார். அன்பானவர்களே, தொற்காள் தான் செய்த நற்கிரியைகளின் நிமித்தம் மீண்டும் உயிரோடு எழுப்பப்பட்டாள். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர் என்பதற்கேற்ப அதை தன் வாழ்விலே வாழ்ந்து காட்டியவர். நாமும் தொற்காளை போன்று நன்மை செய்கின்றவர்களாய் இயேசுவின் சாட்சிகளாய் வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்களும் தொற்காளை போன்று நன்மை செய்கிறவர்களாக ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.